ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து ஒரு 20 லிட்டர் கறவை திறனுள்ள ஜெர்சி மாடு பார்க்குறோமுங்க. நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. மாடு இன்னொரு ஒரு வாரம் பிடிக்குமுங்க. நல்ல மடிகாம்பு ஓரசில் உள்ள மாடுங்க. காம்பு சொரப்பு சூப்பராக இருக்குமுங்க. மாடு நல்லா பெருங்கூட்டான மாடு. மாடு சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது பாருங்க. மடிச்சட்டெல்லாம் சூப்பராக இருக்குங்க. அருமையான மாடு. மடியெல்லாம் ஓரையிலைங்க அருமையான மாடுங்க. நல்லா நீட்டு போக்கான பெருங்கூட்டான மாடு பாருங்கள். சுழி சுத்தம் நல்லா இருக்குது. பல் வந்து முளைப்பல்லுங்க. ஈன்னா மூணா நீத்து மாடுங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. நல்லா கொம்பு தலையான நல்லா ஜாதி மாடுங்க. செவலச்சட்டை அருமையான மாடுங்க பாருங்கள். நல்லா திங்கிறது குடிக்கிறது அருமையாக இருக்குங்க மாடு. மாடு நல்லா காட்டு மேய்ச்சலான அருமையான மாடுங்க. ஒரு பண்ணைக்கு எல்லாம் சூப்பரான மாடுங்க இது. ஒரு 20 லிட்டர் கம்மி இல்லாமல் நல்லா கறக்குமுங்க இந்த மாடு. இந்த மாடு பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.